இந்த காலை வேளையிலும் கூட நாம் இன்று படித்த 1 ராஜாக்கள் 4, 5ஆம் அதிகாரங்கள் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து நாம சில காரியங்களை தியானிப்போம். இதுல நம்ம பார்க்கும்போது இந்த 1 ராஜாக்கள் 4, 5ஆம் அதிகாரத்துல சாலமோன் ராஜாவினுடைய அந்த பராக்கிரமம், அந்த ராஜாவினுடைய அந்த ஆளுகை, ஆளுமை, அவருடைய அந்த சிஸ்டம் எல்லாமே அதுல நம்ம பார்க்கிறோம் இல்ல? அவரு எப்படின்னா 12 மாதங்கள்னா 12 மாதங்கள்னா ஒரு மாதத்துக்கு ஒவ்வொருத்தரா வருஷம் முழுவதும் அந்த ராஜாவுக்கும் அவன் அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் சிஸ்டம்ஸ் வச்சு ஷிஃப்ட் வச்சு அப்படியே பக்காவா வந்து நேர்த்தியாய் அவர் அந்த சாலமோன் ராஜா செயல்பட்ட காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படி நம்ம பார்க்கும்போது அதுக்கடுத்து நம்ம பார்த்தோன்னா, அவனை சுற்றிலும் அந்த சகல ராஜாக்களும் இவரை சுற்றி இருந்த எல்லா நாட்டிலையுமே வந்து யாருமே வந்து இவரை வந்து சண்டை போட வரல, யுத்தத்துக்கு வரல. இதுல போட்டு 24ஆம் வசனத்துல நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற திப்சா முதற்கொண்டு ஆசா மட்டும் உள்ளவை எல்லாவற்றையும் நதிக்கு இப்புறத்தில் உள்ள சகல ராஜாக்களையும் ஆண்டு வந்தான். அவனை சுற்றி எங்கும் சமாதானமாய் இருந்தது. ஆமென். எங்கே எப்படி இருந்துச்சான்? சமாதானமாய் இருந்தது. அது மாதிரி இவருக்கு சுத்திலும் சமாதானம் இருக்கிறது, இவருடைய ஜனங்களும் சமாதானமா இருக்கிறாங்கள பாக்குறோம். சகல யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ பாருங்களேன், அந்த சாலமோன்ற ஒரு மனிதன் அவன் வந்து தேவனிடத்துல அன்பு வைத்தார். அவர் தேவன் மேல அன்பு வைத்தார். அப்ப தேவன் அவரை பயங்கர ஞானமுள்ளவனாய் மாற்றினார். 29ஆம் வசனம் சொல்லுது, தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். ஒரு பிராட் மைண்டை கொடுக்கிறார், நல்ல விஸ்டம் கொடுக்கிறாரு, நாலேஜ் கொடுக்கிறாரு, எல்லாமே கொடுக்கிறாரு அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இதுல நம்ம என்ன கற்றுக்கலாம்னா, நாமும் கூட இந்த ராஜாதி ராஜாவாம் கிறிஸ்துவை நேசிக்கும் போது நமக்கும் ஞானத்தையும் மனோவிருத்தியையும் சமாதானத்தையும் எல்லாவற்றையும் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஒரு இளைப்பாறுதல், நல்ல ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இதுல பார்த்தா நான் அந்த 5வது சாப்டர்ல ஈராம்ன்ற ஒருத்தர் வராரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அங்க அவர் வந்து இந்த ஆலயத்துக்கு வேண்டிய மர காரியம், மரங்கள் இது எல்லாத்தையும் வந்து கொடுத்து அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து சாலமோன் ராஜா அமைஞ்சி ஆட்களை பிடித்தான். 10,000 30,000 அமைஞ்சி ஆட்களை வந்து பிடிக்கிறார், இஸ்ரவேல்லையும் யூதாலையும் சேர்த்து. அப்ப அமைஞ்சி ஆட்கள்னா என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அதுனா அடிமைகள், அடிமை, அதே அடிமை போல வேலை செய்யறவங்க, சரிங்களா? அடிமை வேலை செய்யறவர்கள். அதாவது அந்த மரங்களை கொண்டு வர்றது, வைக்கிறது, அந்த அந்த ஆலயம் கட்டுவதற்கு செயல்படக்கூடிய வேலையாட்கள்னு வச்சுக்கலாம். வேலையாட்கள் தான் அமைஞ்சி ஆட்கள். இப்ப கூட அமைஞ்சிக்கிறேன்னா நம்ம சென்னையில அமைஞ்சிக்கிற அப்படின்னு சொல்றாங்கன்னா மீனிங் தெரியாது. அந்த அந்த இடத்துல வந்து அந்த வேலையாட்கள் வந்து அதிகமா இருந்திருப்பாங்களா இருக்கும். ஸோ அப்படியாக வேலையாட்கள்லாம் இருந்தாங்க. இதுல இருந்து என்ன நம்ம கற்றுக்கலாம்னா, சாலமோனுடைய வேலையாட்கள் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க யோசித்து பாருங்களேன்.
இதுக்கு அடுத்து நம்ம படிக்கும்போது பார்க்கலாம், அந்த வேலையாட்களுக்குரிய வீடுகள் அது எவ்வளோ நேர்த்தியா இருந்துச்சு. அவங்களுடைய யூனிஃபார்ம், அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே பக்கா சரி பக்காவா இருக்கும், நேர்த்தியா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சாலமோனுடைய அரண்மனையில வேலை பார்க்குறேன் அப்படின்னாலே மற்றவங்களாம் சல்யூட் பண்ணுவாங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்? அவங்க எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதில் அதற்குரிய காரியங்களை செய்தார்கள். இன்றைக்கும் கூட சாலமோனை உண்டாக்கின அந்த ராஜாதி ராஜாவினுடைய அமைஞ்சி ஆட்கள் யாரு? நீங்களும் நானும் தான். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம யாரு? சாலமோனை உண்டாக்கின அந்த தேவாதி தேவன், சாலமோனுக்கு ஞானத்தையும் மனோவிருத்தியும் கொடுத்த அந்த தேவாதி தேவன், சாலமோனுக்கு திரளான செல்வத்தை கொடுத்த அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்படியே ரெவலேஷனுக்கு வந்துடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவன், அவ்வளோ பெரிய தேவன், அநேக கிரீடங்களை தலையிலே சூடின அந்த தேவாதி தேவன், அவருடைய அமைஞ்சி ஆட்கள் தான் யாரு? நீங்களும் நானும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அன்று அந்த பிள்ளைங்களுக்கே, அந்த வேலை ஆட்களுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் ராஜா அரண்மனையில இருக்கேன்னா இன்று நம்ம எப்படி இருக்கணும்? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்கிட்ட இருக்கிற வெள்ளியை குறித்தோ பொண்ணை குறித்தோ குதிரையை குறித்தோ ரதத்தை குறித்தோ மேன்மை பாராட்டாத, நீ என்னை அறிந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆமென். அதனால நம்ம எப்பயுமே the worldly things, materials, blessings அது வந்து சந்தோஷப்படுத்தும் கொஞ்சம், அதை வந்து மட்டாக வைத்துக் கொள்ள வேணும். அதை வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு போகக்கூடாது. அப்படியே மண்டைக்கு வரைக்கும் தலைக்கு வரைக்கும் அது ஏறக்கூடாது. நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் ஹெச்ஓடி சொல்லுவாங்க, அப்போது அதில் வந்து இந்த போட்டியெல்லாம் வரும்ல, காலேஜில் போட்டியெல்லாம் வரும். அந்த இதுலலாம் இது பண்ணும்போது நாங்கள் எங்கள் டீம் வின் பண்ணிட்டோம்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, but that pride should not go to your head அப்படின்வாங்க. இந்த பெருமை உன் தலைக்கு ஏறாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அடிக்கடி இதை சொல்லுவாங்க, that pride should not go to your head. நம்ம தலைக்கு அந்த பெருமை போகக்கூடாது. நம்ம குடும்பத்தின், நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாருக்குமே சில நம்ம பெருமைப்படக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய சில விஷயங்களை கொடுத்துருப்பார். ஒன்று ரெண்டு விஷயங்களையாவது கொடுத்துருப்பார். அது நம்ம மண்டைக்கு தலைக்கு மேலே ஏறக்கூடாது. அப்போ என்னை எதுக்காக சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த தேவாதி தேவன் அவர்தான் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும். அவர்தான் நம்முடைய கொண்டாட்டமாக எப்பொழுதுமே நம்மை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் நம்ம வைக்கணும். உங்களை பார்க்கல என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயம் வேர்ல்டுல எதுவுமே இல்லை ஆண்டவர். என்னை எப்பொழுதுமே நம்ம மகிழ்ச்சியின் உச்சமாக கர்த்தரை அறிந்திருக்கிறதையும் கர்த்தரை துதிப்பதையுமே நம்ம வைத்துக் கொள்ளும்போது மற்ற எல்லாமே லைன்ல அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாருங்களேன், வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு எக்கால சத்தம் கேக்குது. இதுல அந்த கர்த்தருடைய பிரம்மாண்டத்தை நம்ம பார்க்கலாம். இந்த யோவான் வந்து இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தவர் இந்த உலகத்துல வாழ்ந்த போது. அதே யோவான் தான் மார்பில யார் மார்பில சாய்ந்து கொண்டிருந்தாரோ அந்த இயேசு கிறிஸ்துவே பரலோகத்துல சகல மகிமை பொருந்தியவராக பார்க்கிறாரு. பார்த்தோன்னே செத்தவனை போல் விழுந்தார்னு வேதம் சொல்லுது. இப்ப பாருங்களேன், இது என்ன எப்படி இருக்கிறார் பாருங்களேன். அந்த என்னுடனே பேசின சத்தம், அந்த பெருவெள்ள இரைச்சல் போன்ற சத்தத்தை கேட்டு திரும்புறார். அல்பாவும் நானே அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன்னு சொல்றாரு. சத்தத்தை கேட்டோன்னு திரும்பி பார்க்க, எங்கடா அது, எவ்வளோ பெரிய ஒரு அத்தாரிட்டியான அழகான பெருவெள்ள இரைச்சல் போன்ற சத்தம். திரும்பி பார்த்தா 7 பொன் குத்து விளக்குகளையும் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. 7 குத்து விளக்குகளின் மத்தியில, குத்து விளக்குனா முட்டு முட்டு கிடையாது, அப்படியே ஆள் உயரத்துக்கு மேல இருக்கும். அப்போ நிலையங்கி தரித்து மார்பகை, நிலையங்கினா மேல இருந்து கீழே வரைக்கும் அந்த எங்க எண்டுனே தெரியாது, அப்படி போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டேன். அவருடைய சிரசு மயிரெல்லாம் அப்படியே அழகா இருக்குது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை, பாதங்கள் பிரகாசமான வெண்கலம், வலது கரத்துல நட்சத்திரத்தை ஏந்திக்கிட்டு இருக்கிறாரு. வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அந்த வல்லமை அக்கினி அனல் போது. அப்படி பார்த்தோன்னே செத்தவனை போல இருந்தது. அப்பா, உங்க மார்புல தான் நான் சாஞ்சிருந்தேனா? ஆத்தாடி. அவர் அப்படியே பிரமிச்சு போய் செத்தவன மாதிரி அப்படியே விழுந்துட்டாரு, ஃப்ரீஸ் ஆயிட்டாரு அப்படியே. அப்புறம் போய் ஆண்டவர் எழுப்பார், எந்திரி எந்திரி, என் மார்புல தான் சாய்ந்திருந்தேன். இந்த கர்த்தருடைய மார்புல தான் நீங்களும் நானும் கூட சாய்ந்து கொண்டிருக்கிறோம். அதை பார்க்கிறோம், நமக்குள்ள அவர் வாழ்கிறார். நம்ம சரீரத்தை குறித்து, உங்க சரீரத்தை குறித்து நெகட்டிவா எப்பயுமே நினைக்காது. என் மூக்கு சப்பையா இருக்கு, கண்ணு கோணையா இருக்குது, கலர் கருப்பா இருக்குது, காலு கோணையா இருக்குது. No, no, no. நம் சரீரம் கிறிஸ்து வாழும் ஆலயமா இருக்கிறது. அந்த பார்வையை மட்டும் வச்சுக்கோங்க. யாரு நம்ம சரீரத்தை குறித்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நாம் பார்க்க வேண்டிய பார்வை, எனக்குள்ளே கிறிஸ்து வாழ்கிறார், நான் கிறிஸ்துவின் ஆலயமாக இருக்கிறேன், நான் கிருபை பெற்றவள். ஆமென். அந்த ஒரு பார்வையை இந்த நாள் ஃபுல்லா நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட தேவன் வல்லமை, அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருக்கிறது. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். அடுத்து பார்த்தோன்னா அவர் சொல்றாரு, 7 நட்சத்திரங்களையும் 7 பொன் குத்து விளக்கு, அதாவது நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் நான் சொல்றேன். அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபையின் தூதர்களாம், நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம். அப்ப 7 சபைகள், நம்ம கூட சபை தானே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்மெல்லாம் சபை தான். நம்ம போற சர்ச்சு பேரு கிடையாது, Gethsemane பேர் கிடையாது, நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய சபைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள். அப்ப நம்ம மத்தியில உலாவுகிற தேவனாக அவர் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? இந்த சாலமோன் ராஜா வந்து ரூல் பண்ணாரு, அவருக்கு கீழே எல்லாரையும் வச்சிருந்தாரு. அவருடைய பராக்கிரமம், அழகு எல்லாத்தையும், அறிவு எல்லாத்தையும் பார்க்கிறோம். அதை கேட்க உலகின் ராஜாக்கள் எல்லாம் வந்தாங்களாம். அவரே ஒரு, அது என்ன பண்றது, எல்லா உலக மக்கள் வந்து பார்ப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு விசிட்டர்ஸ் பிளேஸ் மாதிரி அவரே ஆயிட்டார்.
இன்று ராஜாதி ராஜா சாலமோனின் தேவன், அவரை பார்க்க இந்த உலகம் எல்லாம் வந்து கொண்டிருக்குதுல்ல. ஹல்லேலூயா. அவருடைய ஞானம், அறிவு, நம்ம அவர்கிட்ட போக போக ஞானம். அந்த ஷேபா ஸ்திரீ எப்படி வியந்தாலும் அது மாதிரி நம்மளும் வியக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவ்வளோ பெரிய தேவன். ஆனா சாலமோன் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் போகல, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அவரோட இன்டிமசி எல்லாம் கிடையாது. ஆனால் இவ்வளோ பெரிய கர்த்தர் நிலையங்கி தரித்து பொற்கச்சை அணிந்த அந்த அவ்வளோ அழகான தேவன், சூரியனை போல சூரியனை பார்க்கல பிரகாசிக்கிற தேவன், சூரியனை உண்டாக்கின கர்த்தர் என்ன எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ரெவலேஷன் 1:6 நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. நம்மிடத்துல அன்பு கூறுகிறவரா இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நம்ம நேசிக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கூட்டம் நேசிக்குது, இன்னொரு கூட்டம் பாருங்க 7ஆம் வசனத்துல, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவரும் அவரை காண்பார்கள். அப்ப பாதி பேர் குத்துவாங்க கர்த்தரை இல்ல. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன அவரை தான் சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. அவரே அந்த ஆணியை விட்டு அவரால் இறங்கி வர முடியல. அவர் உயிரோட, அவர் கடவுள்னா அவர் ஆணியை விட்டு அந்த அரைந்த ஆணிகளை துறந்து தூக்கி எறிஞ்சிட்டு இறங்கி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல. பல விஷயங்களை சொல்லுவாங்க. அவராலே அவரை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை, இப்படி என்னத்தையா சொல்லுவாங்க, அறியாமையினால சொல்லுவாங்க. அவர் 3ஆம் நாள் உயிர் தெழுந்தார். அவர் ஆணியை விட்டு அன்னைக்கு வெளியில வந்திருந்திருந்தாருன்னா நமக்கு ரட்சிப்பே கிடையாது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, சோ குத்தினவர்களும் இருப்பாங்க. சோ நம்ம அந்த வழியிலே போகக்கூடாது. நாம் கர்த்தரை அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். இவ்வளோ பெரிய தேவன் பாருங்களேன், நம்ம எவ்வளவாய் நேசிக்கிறான்னு சொல்லிட்டு அவர் நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி, நம்மை சுத்திகரித்து, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றி. He is the king maker, he is the king of kings and making us as the kings. நம்மையும் கூட, ஒன்றுக்கும் உதவாத நம்மையும் கூட அவர் ராஜாக்களாய் மாற்றுகிற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். ராஜாக்களும் ஆசாரியர்களும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம அவரோட சமூகத்துல ஒப்பு கொடுத்துரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓகே, இப்படியெல்லாம் இருக்கே, சமாதானம் கொடுப்பாரு, அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாரு, அப்ப பிரச்சனையே வராதா? அப்படி சொல்லவே இல்லையே. வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 பாருங்களேன். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும்போது போராட்டங்கள் உண்டுதான். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் பிசாசை ஜெயித்தார்கள். அது எல்லாமே வரும். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேத்து கூட ஜபான சொன்னாங்களே, நாங்கள் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அந்த சூழ்நிலை வரும், கர்த்தருக்கு விரோதமா போக சொல்லி தூண்டுகிற காரியங்கள் அதெல்லாம் வரதான் செய்யும். அந்த சூழ்நிலையிலையும் தன் ஜீவனையும் பாராமல், இந்த ஜிம் எலியட்டை பத்தி சொன்னாங்கல்ல, மாதிரி ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் தங்கள் சாட்சியின் வசனத்தால தான் ஜெயிக்க முடியும். அதுக்குதான் வசனங்களை நம்ம அதிகமா படிக்கணும், அதிகமா நினைக்கணும். ஏதோ ஒரு வசனத்தை புடிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார். இதே நாள் முழுவதும் தியானிங்க. நீங்க என் மேய்ப்பரா இருக்கிறீங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், கர்த்தரே என் மேய்ப்பரா இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். அப்படி டிசைன் டிசைனா ஒரு வசனத்தையே சொல்லி பார்க்கலாம். அப்படியே அதுல களி கூர்ந்து களி கூர்ந்து கர்த்தரை துதிக்கலாம். ஹல்லேலூயா. ஏன் சங்கீதம் 138:8 சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென், ஆமென். 7ஆம் வசனம் சொல்லுது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இவ்வளோ பெரிய ராஜாதி ராஜா நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதை நினைச்சு நினைச்சு துதித்து நம்ம அவரை போற்றுவோம். எவ்வளோ துன்பம், பாடுகள், போராட்டம் வரதான் செய்யும். ஆமென். அது நடுவுல நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், உயிர்ப்பிப்பீர், நீர் என்னோடு இருக்கிறீர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி அந்த நாள் முழுவதும், இந்த நாள் முழுவதும் நாம் அவரை தொழுது கொள்வோம், அவரை உயர்த்துவோம். சாலமோனை பார்க்கிலும் பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த மகிழ்ச்சியோடு அப்படியே நீங்க பாருங்க, உங்க கையை பாருங்க, காலை பாருங்க, இருதயத்தை பாருங்க, இல்ல உங்க உடம்ப பாருங்க. ஆஹா, எனக்குள்ள இந்த சரீரம் என் ஆண்டவர் வாழும் ஆலயமா இருக்கிறதுன்னு அப்படி துதிங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. ஆமென். துதி பலியை நம்ம ஏறெடுப்போம். அப்படி கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு நன்றியோடு நன்றியோடு.